அரசர்கள் இரண்டாம் நூல், அதிகாரம் 18. இஸ்ரேல் அரசன் ஏலாவின் மகன் ஓசேயா ஆட்சியேற்ற 3ஆம் ஆண்டில் ஆகாசின் மகன் எசேக்கியா யூதாவின் அரசனானார். அப்போது அவருக்கு வயது 25. அவர் எருசலேமில் 29 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். செக்கரியாவின் மகளாகிய அபி என்பவரே அவருடைய தாய். அவர் தம் தந்தை தாவீதை போலவே அனைத்திலும் ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்து வந்தார். அவர் தொழுகை மேடுகளை அழித்து நடுகற்களை தகர்த்து அசேரா கம்பத்தையும் வெட்டி வீழ்த்தினார். மோசேயால் செய்து வைக்கப்பட்ட வெண்கல பாம்பு சிலையையும் உடைத்தெறிந்தார். ஏனெனில் இஸ்ரேல் மக்கள் அன்று வரை அதற்கு தூபம் காட்டி வந்தனர். அது நெகுஸ்தான் என்று அழைக்கப்பட்டு வந்தது. அவர் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரில் முழு நம்பிக்கை வைத்திருந்தார். அவருக்கு பின்னோ அவருக்கு முன்னோ இருந்த யூதாவின் அரசர் அனைவரிலும் அவரை போல் வேறு எவரும் இருந்ததில்லை. அவர் ஆண்டவர் மீது பற்றுக்கொண்டு அவரிடமிருந்து விலகாமல் ஆண்டவர் மோசேக்கு இட்ட கட்டளைகளை பின்பற்றினார். ஆதலால் ஆண்டவரும் அவரோடு இருந்தார். அவர் சென்றவிடமெல்லாம் சிறப்புற்றார். மேலும் அவர் அசீரிய மன்னனுக்கு எதிராக எழுந்து அவனுக்கு பணிய மறுத்தார். அவர் பெலிஸ்தியரை காவல் மாடம் முதல் அரண்சூழ் நகரம் வரை காசாவினின்றும் அதன் எல்லைக்குள்ளிருந்தும் விரட்டியடித்தார். இஸ்ரேல் அரசன் ஏலாவின் மகனான ஓசேயா ஆட்சியேற்ற 7வது ஆண்டில், அதாவது அரசர் எசேக்கியாவின் 4ஆம் ஆட்சி ஆண்டில், அசீரிய மன்னன் சல்மனேசர் சமாரியாவுக்கு எதிராக வந்து அதை முற்றுகையிட்டான். 3 ஆண்டுகளின் முடிவில் அவன் அதை கைப்பற்றினான். அரசர் எசேக்கியா ஆட்சியேற்ற 6ஆம் ஆண்டில், அதாவது இஸ்ரேல் அரசன் ஓசேயாவின் 9ஆம் ஆட்சி ஆண்டில் சமாரியா கைப்பற்றப்பட்டது. அசீரிய மன்னன் இஸ்ரேலரை அசீரியாவுக்கு நாடு கடத்தினான். அவர்களை அலகிலும் கோசானின் ஆபோர் நதிக்கரையிலும் மேதியர் நகர்களிலும் குடியேற்றினான். ஏனெனில் அவர்கள் தங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுக்காமல் அவரது உடன்படிக்கையையும் ஆண்டவரின் ஊழியர் மோசேயிட்ட கட்டளைகள் யாவற்றையும் மீறினார்கள். அவர்கள் செவி கொடுக்கவும் இல்லை, கீழ்ப்படியவும் இல்லை.
எசேக்கியா ஆட்சியேற்ற 14ஆம் ஆண்டில் அசீரிய மன்னன் சனகெரிபு யூதாவிலிருந்த அரண்சூழ் நகர்கள் அனைத்தையும் முற்றுகையிட்டு கைப்பற்றினான். அப்போது யூதா அரசர் எசேக்கியா லாக்கிஸிலிருந்து அசீரிய மன்னனிடம் தூதனுப்பி, நான் பாவம் செய்துவிட்டேன், எனவே என்னை விட்டு திரும்பிச் செல்லும், நீர் கேட்பதை நான் தந்துவிடுகிறேன் என்றார். அப்படியே அசீரிய மன்னன் யூதா அரசர் எசேக்கியாவை 12,000 கிலோகிராம் வெள்ளியும் 1200 கிலோகிராம் பொன்னும் செலுத்துமாறு கட்டளையிட்டான். எசேக்கியா ஆண்டவரது இல்லத்திலும் அரசரது அரண்மனை கருவூலங்களிலும் காணப்பட்ட எல்லா வெள்ளியையும் கொடுத்தார். இச்சமயம் யூதா அரசர் எசேக்கியா ஆண்டவரின் இல்ல கதவுகளிலும் கதவு நிலைகளிலும் தாம் பதித்திருந்த பொன் தகடுகளை கழற்றி அசீரிய மன்னனுக்கு கொடுத்தார். ஆயினும் அசீரிய மன்னன் லாக்கிஸிலிருந்து தர்த்தானையும் ரப்சாரிசையும் ரப்சாக்கேயையும் பெரும் படையுடன் எருசலேமுக்கு அரசர் எசேக்கியாவுக்கு எதிராக அனுப்பினான். இவர்கள் புறப்பட்டு எருசலேமை வந்தடைந்து வண்ணான்துறை வழி அருகிலுள்ள மேல் குளத்து கால்வாய் அருகே நின்றனர். அப்பொழுது அவர்கள் அரசரை தங்களிடம் அழைத்தனர். ஆனால் அரண்மனையின் மேலாளனும் இல்க்கியாவின் மகனுமான எலியாக்கீமும் எழுத்தனான செபுனாவும் அரசருடைய பதிவாளனும் ஆசாபின் மகனுமான யோவாகும் அவர்களை சந்திக்கச் சென்றனர். அப்பொழுது ரப்சாக்கே அவர்களை பார்த்து, நீங்கள் எசேக்கியாவுக்கு கீழ்க்கண்டவாறு கூறுங்கள், பேரரசராகிய அசீரிய மன்னர் கூறுவது இதுவே, உனது துணிச்சலின் காரணம் என்ன? வெறும் சொற்கள் போர் தந்திரமும் வீரமும் ஆகிவிடுமா? யாரை நம்பி என்னை எதிர்க்க துணிகிறாய்? இதோ பார், தன்மீது சாய்பவனின் உள்ளங்கையை குத்தி கிழிக்கும் பிளவுபட்ட நாணல் குச்சியான எகிப்தின் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாய். எகிப்திய மன்னனான பார்வோனும் தன்னை நம்புகிற யாவருக்கும் அவ்விதமே செய்வான். நீ ஒருவேளை எங்கள் கடவுளான ஆண்டவரின் மேல் நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று சொல்லலாம். ஆனால் யூதா மக்களையும் எருசலேம் மக்களையும் பார்த்து, நீங்கள் எருசலேமில் இருக்கும் இப்பலிபீடத்தில் மட்டும் வழிபடுங்கள் என்று கட்டளையிட்ட பொழுது எசேக்கியாவாகிய நீ அவருடைய தொழுகை மேடுகளையும் பலிபீடங்களையும் அழிக்கவில்லையா? இப்பொழுது என் தலைவராகிய அசீரிய மன்னன் சார்பாக சவால் விடுக்கிறேன்.
நான் உனக்கு 2000 குதிரைகளை தருவேன். அவற்றுக்கு தேவையான குதிரை வீரர்களை உன்னால் தர முடியுமா? தேர்களுக்கும் குதிரை வீரர்களுக்கும் எகிப்தை நம்பியிருக்கும் உன்னால் என் தலைவரின் பணியாளருள் கடையனான ஒரு படைத்தலைவனை கூட எதிர்த்து நிற்க முடியுமா? ஆண்டவரின் திருவுளம் அறியாமலா நான் இவ்விடத்தை அழிக்க வந்துள்ளேன்? ஆண்டவர் என்னை பார்த்து, நீ புறப்பட்டுச் சென்று அந்நாட்டை அழித்துவிடு என்று கூறியுள்ளார் என்றான். அப்போது இல்க்கியாவின் மகன் எலியாக்கிமும் செபுனாவும் யோவாகும் ரப்சாக்கேயை நோக்கி, உம் பணியாளராகிய எங்களோடு சிரியா மொழியிலேயே பேசும், அது எங்களுக்கு புரியும். மதிலின் மேல் இருக்கும் மக்கள் காதில் விழும்படியாக யூத மொழியில் எங்களோடு பேச வேண்டாம் என்றனர். அதற்கு அவன் அவர்களிடம், என் தலைவர் என்னை அனுப்பியது உங்கள் தலைவரிடமும் உங்களிடமும் மட்டுமா? இல்லை, தங்கள் மலத்தை தின்று தங்கள் சிறுநீரை குடித்து உங்களுடன் மடியவிருக்கும் மதிர்ச்சுவர் ஆள்களுக்கும் இது புரியட்டும் என்றான். இதன் பின் ரப்சாக்கே எழுந்து நின்று யூத மொழியில் உரத்த குரலில் பேசலானான். மாவேந்தரான அசீரிய மன்னரின் வார்த்தையை கேளுங்கள். அவர் கூறுவது இதுவே: எசேக்கியா உங்களை ஏமாற்ற விடாதீர்கள். ஏனெனில் உங்களை என் கையிலிருந்து விடுவிக்க அவனால் முடியாது. அவன், ஆண்டவர் நம்மை விடுவிப்பது உறுதி, இந்நகர் அசீரிய மன்னனின் கையில் ஒப்புவிக்கப்படாது என்று கூறி உங்களை ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்ளச் செய்வான். எசேக்கியாவின் சொல்லுக்கு செவி கொடாதீர்கள். ஏனெனில் அசீரிய மன்னர் கூறுவது இதுவே: நீங்கள் என்னோடு சமாதானம் செய்து கொண்டு வெளியே என்னிடம் வாருங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் தம் சொந்த திராட்சை கொடியின் பழத்தை சுவைத்து, தம் சொந்த அத்திமரத்தின் பழத்தை தின்று, சொந்த கிணற்றின் தண்ணீரை குடிக்கலாம். பின் நான் வந்து உங்கள் நாட்டை போன்ற ஒரு நாட்டுக்கு, தானியமும் திராட்சை கனியும் மிக்க நாட்டுக்கு, அப்பமும் திராட்சை தோட்டமும் மிகுந்த நாட்டுக்கு, ஒலிவ மரங்களும் தேனும் மிகுந்த நாட்டுக்கு உங்களை அழைத்துச் செல்வேன். நீங்கள் சாகாமல் உயிரோடு இருக்க பாருங்கள். ஆண்டவர் நம்மை காப்பார் என்று கூறி உங்களை ஏமாற்றும் எசேக்கியாவுக்கு செவி கொடாதீர்கள். எந்த ஒரு நாட்டின் தெய்வமாவது தன் நாட்டை அசீரிய மன்னரிடமிருந்து மீட்டதுண்டா? ஆமாத்து, அர்பாது நகர்களின் தெய்வங்கள் எங்கே? செபர்வயீம், ஏனா, இவ்வா ஆகியவற்றின் தெய்வங்கள் எங்கே? அவை சமாரியாவை என் கையினின்று விடுவித்தனவா?
அத்தனை நாடுகளின் தெய்வங்களில் ஒன்றாவது தன் நாட்டை என் கையினின்று விடுவித்ததுண்டா? அப்படியிருக்க ஆண்டவரால் எவ்வாறு எருசலேமை என் கையினின்று விடுவிக்க முடியும்? ஆனால் மக்கள் மௌனமாயிருந்தனர். ஒரு வார்த்தை கூட பதில் கூறவில்லை. ஏனெனில் அவனுக்கு ஒரு பதிலும் கூற வேண்டாம் என்று அரசர் கட்டளையிட்டிருந்தார். பின்பு அரண்மனையின் மேலாளனும் இல்க்கியாவின் மகனுமான எலியாக்கிமும் எழுத்தனான செபுனாவும் பதிவாளனும் ஆசாபின் மகனுமான யோவாகும் தம் ஆடைகளை கிழித்துவிட்டு சாக்கு உடை உடுத்தி கொண்டு எசேக்கியாவிடம் வந்து ரப்சாக்கே கூறியவற்றை அவருக்கு தெரிவித்தனர். குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் 29. எசேக்கியா அரசரான போது அவருக்கு வயது 25. அவர் எருசலேமில் 29 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். செக்கரியா மகளான அபியா என்பவளே அவர் தாய். அவர் தம் மூதாதையான தாவீதை போல் ஆண்டவரின் பார்வையில் நேரியன செய்தார். அவர் தம் ஆட்சியின் முதல் ஆண்டின் முதல் மாதத்தில் ஆண்டவரின் இல்ல கதவுகளை திறந்து அவற்றை பழுது பார்த்தார். குருக்களையும் லேவியரையும் வரவழைத்து கீழை மண்டபத்தில் ஒன்று கூட்டினார். அவர் அவர்களை நோக்கி, லேவியரே, கேளுங்கள். இப்பொழுது நீங்கள் உங்களையே தூய்மைப்படுத்திக் கொண்டு உங்கள் மூதாதையரின் கடவுளாம் ஆண்டவரின் இல்லத்தை தூய்மைப்படுத்துங்கள். திருத்தலத்தின் எல்லா தீட்டுகளையும் அகற்றுங்கள். ஏனெனில் நம் தந்தையர் துரோகம் செய்து நம் கடவுளாம் ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்தனர். அவரை புறக்கணித்து ஆண்டவரின் திரு உறைவிடத்திலிருந்து தங்கள் முகங்களை திருப்பி முதுகை காட்டினர். அவர்கள் திருத்தலத்தில் இஸ்ரவேலின் கடவுளுக்கு தூபமிடாமலும் எரிபலி செலுத்தாமலும் விளக்குகளை அணைத்துவிட்டு மண்டப கதவுகளை பூட்டி வைத்தனர். அதனால் யூதாவின் மீதும் எருசலேமின் மீதும் ஆண்டவர் சினம் கொண்டார். அவர் அவர்களை நடுக்கத்திற்கும் அச்சத்துக்கும் பழிப்பிற்கும் கையளித்தார். இதை நீங்கள் கண்ணார கண்டீர்கள். இதன் பொருட்டே இதோ நம் தந்தையர் வாளால் வெட்டுண்டனர். நம் புதல்வரும் புதல்வியரும் மனைவியரும் நாடு கடத்தப்பட்டனர். இப்பொழுது இஸ்ரவேலின் கடவுளாம் ஆண்டவருடன் ஓர் உடன்படிக்கை செய்ய என் மனம் முடிவு செய்துள்ளது. அப்பொழுதுதான் அவரது வெஞ்சினம் நம்மை விட்டு நீங்கும். ஆதலால் என் புதல்வர்களே, நீங்கள் வாழாவிருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் ஆண்டவர் திருமுன் நின்று திருப்பணி புரியவும் வழிபாடு நிறைவேற்றவும் தூபமிடவும் அவர் உங்களை தேர்ந்து கொண்டுள்ளார் என்றார்.
அதை கேட்ட கோகாத்து புதல்வரில் அமாசாயின் மகன் மகாத்து, அசரியாவின் மகன் யோவேல், மெராரி புதல்வரில் அப்தியின் மகன் கீசு, எகல்லேலின் மகன் அசரியா, கெர்சோனியரில் சிமமாவின் மகன் யோவாகு, யோவாகின் மகன் ஏதேன், எலிசாப்பான் புதல்வரில் சிம்ரியும் எயுயேலும், ஆசாபு புதல்வரில் செக்கரியாவும் மத்தனியாவும், ஏமான் புதல்வரில் எகுவேலும் சிமயியும், எதுத்தோன் புதல்வரில் செமாயாவும் உசியேலும் ஆகிய லேவியர் எழுந்து தங்கள் சகோதரர்களை ஒன்று திரட்டி தங்களையே தூய்மைப்படுத்திய பின் அரச கட்டளைக்கும் ஆண்டவரின் வாக்குக்கும் ஏற்ப ஆண்டவரின் இல்லத்தை தூய்மைப்படுத்த நுழைந்தனர். ஆண்டவரின் இல்லத்தின் உட்புறத்தை தூய்மைப்படுத்த குருக்கள் உள்ளே சென்று திருக்கோவிலில் கண்ட தீட்டான எல்லாவற்றையும் அதன் மண்டபத்திற்கு கொண்டு வந்தனர். லேவியர் அவற்றை எடுத்து கிதரோன் பள்ளத்தாக்கில் கொட்டினர். முதல் மாதத்தின் முதல் நாளில் அவர்கள் தூய்மைப்படுத்த தொடங்கினர். மாதத்தின் 8ஆம் நாள் ஆண்டவரின் மண்டபத்திற்கு வந்து ஆண்டவரின் இல்லத்தை 8 நாளில் தூய்மைப்படுத்தினர். ஆக முதல் மாதத்தின் 16ஆம் நாளில் இப்பணியை முடித்தனர். அரசர் எசேக்கியாவிடம் அவர்கள் வந்து, ஆண்டவரின் இல்லத்தை முழுமையாக நாங்கள் தூய்மைப்படுத்திவிட்டோம். எரிபலி பீடத்தையும் அதற்குரிய எல்லா துணைக்கலன்களையும் திருமுன்னிலை அப்ப மேசையையும் அதற்குரிய எல்லா துணைக்கலன்களையும் ஆகாசு தனது ஆட்சி காலத்தில் துரோகம் செய்து புறக்கணித்திருந்த எல்லா கலன்களையும் தூய்மைப்படுத்தி ஆண்டவரின் பலிபீடத்துக்கு முன்பாக அவற்றை ஒழுங்குபடுத்தி வைத்திருக்கிறோம் என்றனர். அரசர் எசேக்கியா அதிகாலையில் எழுந்து நகரத் தலைவர்களை ஒன்று திரட்டி கொண்டு ஆண்டவரின் இல்லத்திற்கு சென்றார். அரசுக்காகவும் திருத்தலத்துக்காகவும் யூதாவுக்காகவும் பாவம் போக்கும் பலி ஒப்புக் கொடுக்க அவர்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கிடாய்களையும் 7 ஆட்டுக்குட்டிகளையும் 7 வெள்ளாட்டுக்குட்டிகளையும் கொண்டு வந்தனர். ஆண்டவருக்கு அவற்றை பீடத்தில் பலியிட அரசர் ஆரோனின் புதல்வர்களான குருக்களுக்கு கட்டளையிட்டார். அவர்கள் காளைகளை வெட்ட குருக்கள் அவற்றின் குருதியை பிடித்து பலிபீடத்தின் மேல் தெளித்தனர். ஆட்டுக்கிடாய்களை வெட்டி அவற்றின் குருதியையும் பலிபீடத்தின் மேல் தெளித்தனர். ஆட்டுக்குட்டிகளையும் வெட்டி அவற்றின் குருதியையும் பலிபீடத்தின் மேல் தெளித்தனர். அடுத்து பாவம் போக்கும் பலியான வெள்ளாட்டு கிடாய்களை அரசனுக்கும் மக்கள் சபைக்கும் முன்பாக கொண்டு வந்து அவற்றின் மேல் தங்கள் கைகளை விரித்தனர்.
இஸ்ரவேலர் அனைவருக்காகவும் எரிபலியும் பாவம் போக்கும் பலியும் செலுத்த வேண்டும் என்று அரசர் கூறியிருந்ததால் குருக்கள் அவற்றை வெட்டி அவற்றின் குருதியை பலிபீடத்தில் தெளித்து இஸ்ரவேலர் அனைவருக்காகவும் பாவம் போக்கும் பலியை நிறைவேற்றினர். தாவீதின் கட்டளைப்படியும் அரசரின் காட்சியாளர் காத்து இறைவாக்கினர் நாத்தான் ஆகியோரின் கட்டளைப்படியும் கைத்தாளம், தம்புரு, சுரமண்டலம் ஆகியவற்றை இசைக்கும் லேவியரை ஆண்டவரின் இல்லத்தில் எசேக்கியா நியமித்திருந்தார். ஏனெனில் ஆண்டவரே இக்கட்டளையை தமது இறைவாக்கினர்கள் வாயிலாக அளித்திருந்தார். அதனால் தாவீதின் இசைக்கருவிகளுடன் லேவியரும் எக்காளத்துடன் குருக்களும் அங்கே நின்றிருந்தனர். பின்னர் எரிபலியை பீடத்தின் மேல் நிறைவேற்றுமாறு எசேக்கியா கட்டளையிட்டார். அப்பலியை செலுத்த தொடங்கிய போது இஸ்ரவேலரின் அரசர் தாவீதின் இசைக்கருவிகளுடனும் எக்காளத்துடனும் ஆண்டவருக்கான புகழ் பாடல் தொடங்கியது. எரிபலி நிறைவேறும் மட்டும் பாடகர்கள் பாட எக்காளம் முழங்க எல்லா மக்களும் வணங்கி நின்றனர். அப்பலி நிறைவுற்றபோது அரசரும் அவரோடு இருந்த அனைவரும் தலை வணங்கி வழிபட்டனர். தாவீதின் வார்த்தைகளிலும் திருக்காட்சியாளர் ஆசாபின் மொழிகளிலும் ஆண்டவரை புகழுமாறு அரசர் எசேக்கியாவும் தலைவர்களும் லேவியர்களுக்கு கட்டளையிட்டனர். அவர்களும் மகிழ்ச்சியுடன் ஆண்டவரை புகழ்ந்து தலை வணங்கி வழிபட்டனர். அப்பொழுது எசேக்கியா அவர்களை நோக்கி, இதோ நீங்கள் ஆண்டவருக்கென உங்களையே அர்ப்பணித்துள்ளீர்கள். ஆதலால் அணுகி வாருங்கள். ஆண்டவரின் இல்லத்துக்கு பலிகளையும் நன்றி பலிகளையும் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அப்பொழுது மக்கள் சபையார் பலிகளையும் நன்றி பலிகளையும் கொண்டு வந்தனர். விரும்பியோர் பலர் எரிபலிகளையும் கொண்டு வந்தனர். மக்கள் சபையார் கொண்டு வந்த எரிபலிகளின் மொத்த எண்ணிக்கை 70 காளைகள், 100 ஆட்டுக்கிடாய்கள், 200 ஆட்டுக்குட்டிகள். இவையாவும் ஆண்டவருக்கான எரிபலி. இவற்றுடன் அவர்கள் 600 மாடுகளையும் 3000 ஆடுகளையும் அர்ப்பணித்தனர். குருக்கள் சிலரே இருந்ததால் எரிபலிகளுக்கான எல்லாவற்றையும் தோலுரிக்க அவர்களால் இயலவில்லை. எனவே அவ்வேலையை முடித்து தங்களை தூய்மைப்படுத்தும் வரை அவர்களுக்கு அவர்கள் சகோதரர்களான லேவியர் உதவி செய்தனர். ஏனெனில் குருக்களை விட லேவியர் தம்மை தூய்மையாக்கிக் கொள்வதில் அதிக நேர்மையுடன் நடந்து கொண்டனர். ஏராளமான எரிபலிகளுடன் நல்லுறவு பலிகளின் கொழுப்பும் எரிபலிக்காக நீர்ம படையல்களும் இருந்தன. இவ்வாறு ஆண்டவரின் இல்ல வழிபாடு மறுமலர்ச்சி அடைந்தது.
தன் மக்களுக்காக கடவுள் ஆற்றியது குறித்து எசேக்கியாவும் எல்லா மக்களும் மகிழ்ந்தனர். ஏனெனில் இவை யாவும். திருப்பாடல் 141. ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி கதறுகின்றேன், விரைவாய் எனக்கு துணை செய்யும். உம்மை நோக்கி நான் வேண்டுதல் செய்யும் போது என் குரலுக்கு செவி சாய்த்தருளும். தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக. மாலை பலி போல் என் கைகள் உம்மை நோக்கி உயர்வனவாக. ஆண்டவரே, என் நாவுக்கு காவல் வைத்தருளும். என் இதழ்களின் வாயிலில் காவலாளியை வைத்தருளும். என் இதயம் தீயது எதையும் நாடவிடாதேயும், தீச்செயல்களை நான் செய்ய விடாதேயும். தீச்செயல் செய்யும் மனிதரோடு என்னை சேரவிடாதேயும். அவர்களோடு இனிய விருந்தினை நான் உண்ணவிடாதேயும். நீதிமான் என்னை கனிவோடு தண்டிக்கட்டும், அது என் தலைக்கு எண்ணெய் போலாகும். ஆனால் தீயவரின் எண்ணெய் என்றுமே என் தலையில் படாமல் இருக்கட்டும். ஏனெனில் அவர்கள் செய்யும் தீமைகளுக்கு எதிராய் நான் என்றும் வேண்டுதல் செய்வேன். அவர்கள் நீதிபதிகளிடம் தண்டனைக்கென ஒப்புவிக்கப்படும் பொழுது நான் சொன்னது எவ்வளவு உண்மையானது என்று ஏற்றுக்கொள்வார்கள். ஒருவரால் பாறை பிளந்து சிதறடிக்கப்படுவது போல் எங்கள் எலும்புகளும் பாதாளத்தின் வாயிலில் சிதறடிக்கப்படும் என்பார்கள். ஏனெனில் தலைவராகிய ஆண்டவரே, என் கண்கள் உம்மை நோக்கியே இருக்கின்றன. உம்மிடம் அடைக்கலம் புகுகின்றேன். என் உயிரை அழிய விடாதேயும். அவர்கள் எனக்கு வைத்த கண்ணிகளினின்று என்னை காத்தருளும். தீமை செய்வோரின் சுருக்குகளிலிருந்து என்னை பாதுகாத்தருளும். தீயோர் தாங்கள் வைத்த கண்ணிகளில் ஒருங்கே வந்து விழுவார்களாக. நானோ தடையின்றி கடந்து செல்வேனாக.